அன்புடையீர் வணக்கம். உழவர் குரல். இங்கு நாம் வாழை மரத்தின் அடியில் நின்று இருக்கிறோம். இந்த வாழை மரத்தினுடைய ஒரு சில பயன்களை பற்றி உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வாழை மக்களை வாழ வைப்பதால் அது வாழை என்று பெயர் தந்துள்ளார்கள் நம்முடைய சான்றோர்கள். வாழை வாழ வைக்கும், அதனால் வாழை, அதுதான் வாழையடி வாழை. வாழையடி வாழையாக மனிதன் வாழ வேண்டும் என்பதற்காகவே வாழை மரத்தை வீட்டிலும் வயல்வெளிகளிலும் நட்டு நம்முடைய சான்றோர்கள் பெருமக்கள் நம்முடைய முன்னோர்கள் வளர்த்து வந்தார்கள். இந்த வாழையினுடைய பயன் என்னவென்றால், இந்த வாழையினுடைய இலை நன்று குருத்தாக உள்ள தலைவாழை இலையை எடுத்துக்கொண்டால் நாம் உணவு உண்ண பயன்படுகிறது. நாம் உண்ணும் உணவை நாம் தொடர்ந்து நீண்ட நாட்கள் வாழை இலையிலேயே உண்டு வந்தால் நம்முடைய முகம் பொலிவுடன் காணப்படும். நாம் உண்ணும் உணவுக்கு சுவை தரும். வாழை இலையில் சாப்பிடும் பொழுது உணவே கூடுதலான சுவையுடன் இருக்கும். இந்த வாழைக்கனி ஆண்டு முழுவதும் கிடைக்கும். அதாவது முக்கனி என்பது மாப்பழா வாழை. இந்த மூன்றிலே வாழைக்கனி மட்டும் ஆண்டு முழுவதும் கிடைக்கும். மா பலா இரண்டும் பருவத்தில் மட்டும்தான் கிடைக்கும். வாழை ஆண்டு முழுவதும் கிடைப்பதால் வாழைக்கு ஒரு சிறப்பாயிற்று. அதே போல தென்னை தேங்காயும் ஆண்டு முழுவதும் காய்ப்பதால் தேங்காயையும் வாழைக்கனியையும் நாம் இறைவனுக்கே நாம் சமர்ப்பிக்கிறோம். பூசை பொருளாக நாம் இறைவனுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய தேங்காயும் வாழைக்கனியையும் நாம் பயன்படுத்துகிறோம். அப்பொழுது இந்த வாழை தண்டு நம்முடைய சிறுநீரகத்தில் உருவாகும் கல்லினை போக்கும். இந்த மட்டையை உரித்துவிட்டு உள்ளே கிடைக்கும் தண்டை மட்டும் உணவாக சமைத்து சாப்பிடும்போது அது சிறுநீரக கல்லை கரைத்து வெளியேற்றும். அதே போல இந்த வாழைப்பூ, இந்த வாழைப்பூவினை நாம் சமைத்து உண்டால் வயிற்று புண்ணினை தணிக்கும். அதே போல பெண்களின் கர்ப்பப்பை புண்ணையும் ஆற்றும் தன்மையுடையது. அதே போல இந்த வாழை மட்டையை, இந்த வாழை மட்டை அடி தண்டு உள்ள இந்த வாழை மட்டையை நாம் இவ்வாறு உரித்து இந்த மாதிரி உரித்து அரித்தெடுத்து அதை நசுக்கி சாறு பிழிந்து பாம்பு கடித்தவருக்கு அந்த பட்டை சாறை ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு நாம் தந்தால் அந்த பாம்பு கடி, நச்சு நாகப்பாம்பு கடியிலிருந்தே அதை மீட்க முடியும் என்று ஐயா கியாபே விஸ்வநாதம் ஐயா தமிழ் துறை தமிழ் சித்த மருத்துவ வாரிய தலைவராக இருந்த பொழுது அவர் எழுதிய தமிழ் மருந்துகள் என்ற நூலிலே அவர் குறிப்பிட்டு எழுதியிருக்கிறார். அத்தகைய நன்மையும் சிறப்பும் வாய்ந்தது இந்த வாழைப்பட்டை சாறு. அதே போல முன்னாள் நீதிபதியாக இருந்த பலராமையா நூலிலுமே இப்பொழுது கியாபி விஸ்வநாதம் ஐயா சொன்ன அந்த பாம்பு கடிக்கு பயன் தரும் வாழைப்பட்டை சாறு என்று அவரும் குறிப்பிட்டு எழுதியுள்ளார். இத்தகைய பயனுள்ள வாழை மரத்தை எல்லோரும் வீட்டிற்கு அருகாமையில் நட்டு வளர்த்து பயன்பெறுவோம். தேவைப்பட்டால் மருத்துவத்திற்கு பயன்படுத்துவோம். கண்டு கேட்டு கழித்த அனைத்து நல்லுளங்களுக்கும் நன்றி, வணக்கம். உழவர் உயர உலகம் உயரும்.